கரவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துன்போம் அறிவோன்றும் இல்லாத ஆயர்குலத்து உன்றன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவோன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறு அழைத்தனவும் சீரி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய் பொருள் குறையே இல்லாத கோவிந்தனே நாங்கள் பசுக்களின் பின்னால் சென்று அவற்றை மேய்த்து தயிர்ச்சாதம் உண்பவர்கள் எங்களுக்கு அறிவென்பதே இல்லை ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் எங்களுக்கு தெரியும் உன்னை தலைவனாக அடைந்ததால் எங்களுக்கு வைகுந்தம் உறுதி என்பதை பிறவிப்பயனாக அடைந்திருக்கிறோம் என்பதே அது உன்னோடு எங்களுக்குள்ள உறவை பிரிக்க யாராலும் முடியாது விரதம் இருக்கும் முறை பற்றியெல்லாம் அறியாத பிள்ளைகள் நாங்கள் அதுபோல் கண்ணா மணிவண்ணா கருணாகரா என்றெல்லாம் உன்னிடம் உரிமையின் காரணமாக ஒருமையில் அழைத்தோம் அதற்காக கோபித்து கொள்ளாதே எங்கள் இறைவனே எங்கள் நோன்பை ஏற்று அருள் தருவாயாக விளக்கம் குறையொன்றுமில்லாத கோவிந்தா என்ற வார்த்தையை படிக்கும் போது கண்ணனுக்கு ஏதோ குறை இருந்தது போலவும் இப்போது விட்டது போலவும் தோற்றமளிக்கிறது அவனுக்கு என்ன குறை ராமாவதாரத்தில் ராம பட்டாபிஷேகம் நடந்தபோது இந்திரலோகத்தில் எட்டு திசை காவலர்கள் பட்டாபிஷேகம் நடத்தியது போல அயோத்தியில் வசிஷ்டர் வாமதேவர் ஜாபாலி காஷ்யபர் காத்தியாயனர் சுயஜ்ஞர் கவுதமர் விஜயர் என்ற எட்டு முனிவர்கள் என்று வால்மீகி ஏதோ ஆர்வத்தில் எழுதிவிட்டார் ராமனுக்கு இது ஒரு குறை இந்திரனை ஜெயித்து இந்திரஜித் என்று பட்டம் பெற்றவனை நாம் நம் தம்பியை வைத்து ஜெயித்தோம் அப்படி பட்ட கீழான இந்திரனுடன் நம்மை வால்மீகி ஒப்பிட்டு விட்டாரே அது மட்டுமல்ல அவன் கவுதமரின் மனைவி அகலிகையுடன் தப்பாக நடந்தவனாயிற்றே அவனோடு நம்மை ஒப்பிடலாமா என்ற குறை இருந்ததாம் கிருஷ்ணாவதாரத்தில் அந்த இந்திரன் தனக்கு செய்த பூஜையை ஆயர்கள் நிறுத்தியதால் சீற்றமடைந்து மழை பெய்யச் செய்தான் கோவர்த்தநகிரியை தூக்கி மக்களை காத்த கண்ணனின் காலில் அந்த இந்திரன் விழுந்தான் ராமாவதாரத்தில் ஏற்பட்ட குறை கிருஷ்ணாவதாரத்தில் நீங்கிவிட்டதால் ஆயர்குல பெண்கள் அவரை இப்படி வர்ணித்தார்கள்